Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான விருச்சிகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இணைவது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசி அதிபதி செவ்வாய் சூரியனுடன் தனஸ்தானத்தில் இணைவது உங்களின் பேச்சில் அதிகாரத்தை உருவாக்கும். குருவின் ஒன்பதாம் இடப்பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாகும். பொது பலன் பாத்தீங்கன்னா, பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களின் பேச்சிலிருந்த அதிகாரம் சிலருக்கு பிணக்குகளை ஏற்படுத்தலாம் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகம் மற்றும் தொழில் பாத்தீங்கன்னா, உத்தியோகத்தில் சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் புதிய உத்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான மாதம். பொருளாதாரம் மற்றும் நிதி பாத்தீங்கன்னா, பணப்பற்றாக்குறை நீங்கி நிதி நிலைமை வலுப்பெறும். வங்கிக் கடன்கள் எளிதில் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு உங்களை தேடி வரும். முதலீடுகள் நல்ல லாபம் தரும். குடும்பம் மற்றும் உறவுகள் பாத்தீங்கன்னா, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிணக்குகள் நீங்கும். புதிய நகைகள் சேரும். ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா, கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புள்ளது என்பதால் கவனம் தேவை. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்வி மற்றும் திருமணம் பாத்தீங்கன்னா, மாணவர்களின் கல்வி தரம் உயரும். பேச்சால் வெற்றியை காண்பீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். பரிகாரம் பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகரை அருகம்புல் மாலை சாற்றி வழிபட தனவரவு அதிகரித்து பேச்சில் நிதானம் உண்டாகும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.